குழந்தைங்கள்ல எஸ்பெஷலி இந்த காது வலிங்கிறது ரொம்ப ஒரு தொந்தரவு தரக்கூடிய ஒரு விஷயமா நாம சொல்லணும். ஏன் அப்படின்னா அதை மோஸ்ட்லி வந்து வரும்போது அந்த குழந்தைங்களுக்கு அதை சொல்லவும் தெரியாது, எங்க வலிக்குதுன்னும் தெரியாது. ஆனா ரொம்ப அழ ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு என்ன காரணம்னே தெரியாது. அதுவும் ரொம்ப சின்ன ஒரு டென் மந்த்ஸ் ஒன் இயர் பேபில இருந்து ஒரு டென் இயர்ஸ் குழந்தைங்க வரையவே அவங்களுக்கு வந்து இது காரணமே இல்லாம அழ மட்டும்தான் தெரியுமே தவிர இது என்னன்னு சொல்ல தெரியாது. ஸோ நம்ம குழந்தைங்க காரணம் இல்லாம அழுதா கண்டிப்பா வந்து காது வலியா இருக்குமோ அப்படிங்கிறதையும் நாம சஸ்பெக்ட் பண்ணணும். இப்ப இந்த காது வலி வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னா, ரொம்ப பேசிக்கலா இருக்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, காதுல ஏதாவது சின்ன சின்ன பொருட்களை அவங்க போட்டுட்டா கூட அதே மாதிரி வலி வரும் ஒண்ணு. இரண்டாவதாக காதுக்குள்ள ஏதாவது சின்ன பூச்சி ஏதாவது போனா கூட அவங்களுக்கு வலி வரும். மூணாவதாக அந்த குழந்தைக்கு அடிக்கடி சளி பிடிக்கிற ஒரு ஆஹ் தொந்தரவு இருந்தது அப்படின்னா அப்பயும் வந்து காதுல இது வர்றதுக்கான வலி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.